ஜனாதிபதியின் இந்திய விஜயம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி இன்று எழுப்பிய கேள்விகளுக்கு ஆளும் கட்சி பதிலளித்தது.
අනුර කුමාර දිසානායක මැතිතුමා මීට කලින් කිව්වේ
எமது வலுசக்தியை இந்தியாவுடன் இணைக்க வேண்டும் எனவும் எமது வானை இந்தியாவுடன் இணைக்க இந்திய ரூபாவை இலங்கையுடன் இணைக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி கூறினார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு மக்கள் ஆணை வழங்கியது யார் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. எனினும் தற்போது நான் ஒரு விடயத்தை கேட்கின்றேன். இவர் கூறும் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவின் நிகழ்ச்சி நிரலில் இந்தியாவுடன் இணைந்து முன்னோக்கி செல்வதற்கு அனுரகுமாரவுக்கு மக்கள் ஆணை கிடைத்ததா என்று நான் கேட்கின்றேன்.
එක්ක ඉස්සරහට යන ජනවරමක් ලැබුණාද කියලා මම අහනවා.
කියවලා නැතුව ඇති ඊයේ මාධ්‍යයට
நேற்று வழங்கப்பட்ட கூட்டு ஊடக அறிக்கையை அமைச்சர் படித்து பார்க்கவில்லை என நான் நினைக்கிறேன். மனதில் உள்ள கேள்வியை கேட்பதற்கு பதிலாக தரவுகளை அடிப்படையாக கொண்டு கேள்வி கேட்டால் சிறந்தது. எந்தெந்த பிரிவு தொடர்பில் கவனம் செலுத்துவது, எந்தெந்த பிரிவுகளில் எதிர்கால பயணத்தை மேற்கொள்ள தயார் நிலையில் உள்ளனர் என இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
අපි සූදානම් වෙන්නේ කියන එක.
මම සන්තෝෂ වෙනවා නලින් බණ්ඩාර.
வலுசக்தி தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார எழுப்பிய கேள்வி தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாட்டு மக்கள் தெளிவான மக்கள் ஆணை ஒன்றை வழங்கியுள்ளனர். எனினும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மக்கள் ஆணை வழங்கவில்லை. இலங்கையில் மின்சக்தியை உற்பத்தி செய்வோம் என நாம் அன்று தெளிவாக கூறினோம். மேலதிக மின்சக்தியை பிம்ஸ்டெக் வலயத்திற்குள் பொருளாதார ஒத்துழைப்புகளுடன் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோம் என தெளிவாக கூறினோம். இந்த திட்டம் நாட்டுக்கு நன்மை பயக்கும். அந்த நன்மையின் அடிப்படையில் நாங்கள் மின்சக்தி உற்பத்தி செய்வதுடன் பிம்ஸ்டெக் பொருளாதார ஒத்துழைப்பிற்குள் எங்களது மேலதிக மின்சக்தி ஏற்றுமதி செய்து நாட்டிற்கு வருமானம் ஈட்டுகிறோம். அதனை தவிர நீங்கள் கூறுவதைப் போன்று இந்தியாவுடன் நாம் எவ்வித ஒவ்வாத ஒப்பந்தத்திலும் கைச்சாத்திடவில்லை. மின்சக்தி தொடர்பான கலந்துரையாடல் முன்னோக்கி கொண்டு செல்லப்படும் என அந்த கூட்டு ஊடக அறிக்கையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அவ்வாறன்றி இவர் கூறுவதைப் போன்று நாட்டை காட்டிக் கொடுக்கும் எவ்வித உடன்படிக்கைகளையும் நாம் கைச்சாத்திடவில்லை.
කිසිදු ගිවිසුමක් අපි අත්සන් කරලා නැහැ.